உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆடி மாத ராசி பலன்கள் 2025ங்க. இந்த ஆடி மாதத்தை கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவு. அதிர்ஷ்ட தரும் ஆடி மாத ராசி பலன்கள், பரிகாரம் மற்றும் பரிகாரம் என்ன, உங்கள் பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன, செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என பார்த்து பார்க்க இருக்கிறோம். இந்த கும்பராசி நேயர்களுக்கு, அதாவது காலபுருஷ 12 வீடுகளில் 11வது வீடாகவும் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில், அதாவது தமிழ் மாதமான ஆடி மாதத்தில் அதிர்ஷ்ட தரும் ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது. இப்போ நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்துனா ஆள் வரும் ஆள் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டீஸ் வந்துருங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்க்குற அனைவரும் எனக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுக்க பாருங்கள். நீங்கள் லைக் பண்ணுற விதம் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ மோட்டிவ், அதாவது ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க, ஒரு ஆர்வத்தையும் தூண்டுவிதமாக இருக்குதுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்கள், சரிங்களா? உங்களுடைய நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இதுதான் மெயின் விஷயம் உங்களுக்கு. அப்போ அந்த ஆடி மாதத்தில் நடக்க இருக்கின்ற பல கிரக நிலைகள் என்ன, கிரகங்களுடைய சஞ்சாரம் செஞ்சு பார்க்கும்பொழுது கிரகனுடைய சஞ்சாரம் எப்படிப்பட்ட பலன்கள் பார்க்க இருக்கிறோம். இப்போ ராசியிலே நம்முடைய ராசியிலே சனி வக்கரமற்று ராகுவோட சேர்ந்து இருக்கிறதால சனி தான் வீட்டில் இருக்க ரொம்ப நல்லதுங்க. அது வக்கரமற்று போகிறாரு, ராகுவோட சேர்ந்துருக்காரு. எந்த எண்ணியவை யாவும் கைகூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதத்தில் இந்த உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் ஒரு சிறப்பான உங்களுக்கு விஷயங்கள் நடக்க இருக்குதுங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் 2ஆம் இடத்துல சந்திரனுடைய பார்வை இருப்பதால் எதிலுமே ஒரு குழப்பம், பேச்சில் தடுமாற்றம் எல்லாம் ஏற்பட்டு நீங்கள் இருக்குதுங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் 3ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பதால் உடன் பிறந்தவருடைய உடன் பிறப்பு உங்களுக்கு நல்லா உறுதுணையாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. சுகஸ்தானத்தில் சுக்கிரன் 4ஆம் இடத்தில் சுக்கிரன் பார்க்க ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அப்போ பஞ்சமஸ்தானத்தில் குரு, 5ஆம் இடத்தை குரு பார்க்கறது தாய் வழி சொத்து, தந்தை வழி சொத்து, பூர்வீக சொத்து, பூர்வீக மண்ணு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியனும் புதனும் வக்கரமற்று போறார். 6ஆம் இடத்தில் சூரியன் புதன் தான் அடிக்கடி என்ன பண்ணும், உடல் உபாதைகள் ஏற்பட்டு நீங்கள் இருக்குதுங்க. அது கொஞ்சம் சற்று கவனமாக இருப்பது நல்லது. கலசிரஸ்தானத்தில் செவ்வாய் கேது, 7ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறதால தோஷக்காரங்கள் சொல்லக்கூடியது மாதம் இந்த மாதமாக இருக்குதுங்க. இதுதான் கிரக நிலைகள். உங்களுடைய கிரக நிலைகள் ஆராய்ந்து பார்க்கும்போது கிரக மாற்றங்கள் எந்த தேதி பார்க்குறோம். 17/7/2025 அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். அப்போ 26/7/2025 அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானமான 5ஆம் இடத்திற்கு மாற இருக்கிறார். 29/7/2025 அன்று செவ்வாய் பகவான் கலஸ்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார்.
3/8/2025 அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். பலன்கள் பார்க்க இருக்கிறோம். இப்போ அதாவது கும்பராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பலன்கள் துல்லியமாக பார்க்கிறோம். இப்போ பலன் பொறுத்தவரை பார்க்கும்போது புதிய இடங்களில் திறமைகளை வெளிப்படுத்த தயங்கும் குணமுடைய கும்பராசி நேயர்களே, நீங்கள் பலனை எதிர்பார்க்காமல் உழைப்பவர்கள். இந்த காலகட்டத்தில் விரும்பாத இடமாற்றம் உண்டாக இருக்குதுங்க. குறிக்கோள் இன்றி வீணாக அலைய நேரிடும். செலவும் அதிகரிக்க இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சகோதரர்கள் மூலம் நன்மை உண்டாக இருக்குதுங்க. மனோதைரியம் கூடும். புதிய நட்பு கிடைக்க இருக்குதுங்க. எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நடக்கின்ற பலன்கள் என்ன? எதிர்பாராத தடங்கலங்கள் வர இருக்குதுங்க. பணவரத்து இருந்தாலும் தேவை அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க பெறுவீர்கள். அவர்களால் நன்மையும் உண்டாக இருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணமும் என்ற வேகத்தில் பணிபுரியும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குதுங்க. சிலருக்கு புதிய பதவி அல்லது புதிய பொறுப்புகள் எல்லாம் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க இந்த மாதம். இப்போ இந்த மாதத்தை பொறுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பெண்களுக்கு எப்படி இருக்க போகிறது? அதாவது குடும்பம் எப்படி இருக்க போகுது? ரெண்டாம் இடத்தை தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல இந்த ஆடி மாத கும்பராசி என்பதற்கு குடும்பத்தை விட்டு வெளியே சென்று தங்க நேரிடும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நீடிக்க இருக்குதுங்க. விருந்தினர்கள் வருகை இருக்கும். வீட்டில் கலகலப்பான சூழல் உருவாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. திருமண முயற்சிகள் யாவும் கைகூடி வர இருக்குதுங்க. அந்த காலகட்டம் பிள்ளையுடன் சந்தோஷமாக பொழுது கிடைக்க போறீங்க. பெண்களுக்கு எப்படி இருக்க போகிறது? பெண்களுக்கு பொறுத்தவரை பார்க்கும்போது இந்த கும்பராசியில் பிறந்த பெண்களுக்கு ஆடி மாதத்தில் அடுத்தவருடைய வேலைக்காக வீணாக அலைய நேரிடுங்க. அந்த காலகட்டம் மனோதைரியம் அதிகரிக்கும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நன்மை தரும். கலைத்துறையினருக்கு எப்படி இருக்க போகிறது? இப்போ அதாவது கும்பராசி பிறந்த கலைத்துறையினருக்கு இந்த ஆடி மாதத்தில் நடக்கின்ற பலன்கள் என்ன? எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க போறீங்க. பொருட்கள் வாங்கலில் கவனம் தேவை இருக்குதுங்க. கஷ்டம் தீர போகுதுங்க. பேச்சின் இனிமையால் காரியங்களை வெற்றி கூடும். சுக்கிரனுடைய சஞ்சாரம் சுப பலங்களை தர இருக்குதுங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுது. இந்த மாதம் ரொம்ப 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 நன்மை நிறைந்த மாதமாக உங்களுக்கு இருக்குதுங்க. அரசியல் துறையினருக்கு இந்த மாதம் இருக்க போகிறது. அதாவது கும்பராசியில் பிறந்த அரசியல் துறையினருக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்க இருக்குதுங்க. மேலிடத்தை அனுசரித்து செல்வது நல்லது. பணிகளின் நிறைவுடைய அலைய வேண்டிய சூழல் உண்டாக இருக்குதுங்க. புதிய பொறுப்புகள் எல்லாம் சிலருக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதில் பயன்படுத்திங்க. பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் ஆடி மாதத்தில் கிடைக்க வேண்டிய பலன்கள் என்ன? மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற முழு மூச்சாக பாடுபட போறீங்க. புதிய நட்பு கிடைப்பதுடன் அவர்களது ஆலோசனை வெற்றிக்கு வழிவகுக்க இருக்குதுங்க. ஆனாலும் எதிலும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. கும்பராசியில் 3 நட்சத்திரம் சொன்னோம் பார்த்தீங்களா? அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரருக்கெல்லாம் இந்த காலகட்டம் நீங்கள் எண்ணியவை எண்ணியபடி நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. அதாவது தொழிலுக்காக பிளான் பண்ணிருக்கீங்க. தொழிலுக்காக ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து முன் வைக்கிறீங்கனாக்கா அது உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க.
அது மட்டும் இல்லாமல் திருமணத்துக்காக காத்து கொண்டு வந்த காலகட்டம் திருமணம் கிடைக்கப்பெற்று நல்ல வரங்கள், நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. புத்திர பாக்கியத்துக்காக, அதாவது குழந்தை பாக்கியம் காத்து கொண்டு வந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் கிட்ட இருக்குதுங்க. உங்களுடைய தொழில் யோகம், உங்களை வண்டி வாகனம் எல்லாம் நல்லா இருக்குதுங்க. இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. அடுத்து கும்பராசியில் சதய நட்சத்திரம். சதயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது யாருக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதில் நாட்டம் கொண்டவர்கள், எதிலையும் முன்னெச்சரிக்கை இருக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் இந்த காலகட்டம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. எதுக்கு அலையிறோம், ஏன் அலையிறோம், எந்த ஒரு திட்டம் இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு வேலையும் இந்த மாதம் உங்களுக்கு நீங்களே குழப்பமடைந்து ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலை உருவாக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் விளங்குதுங்க நமக்கு. இந்த ஆடி மாதத்தை பொறுத்து ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். மற்ற 11 மாதம் என்ன பண்ண எப்படி இருந்தால் கூட இந்த ஆடி மாதம் என்பது சிறப்பு வாய்ந்த மாதமாகவும், கோயில்களுக்கு சிறப்புடைந்த மாதமாகவும், ஒரு ஆண்டு ஒரு ஆண்டா ஒரு ஆடியான்னு சொல்லுவாங்க. ஆண்டுக்கு ஆடி என்று சொல்லக்கூடியது கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. அடுத்து கும்பராசியில் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். கும்பத்தில் புரட்டாதியை பொறுத்தவரை பார்க்கும்போது அதாவது வீண் டென்ஷன்கள், வீண் விவாதங்கள், வீண் சண்டை சச்சரவுகள்லாம் வந்து நீங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. கோபம், அதாவது உங்களுடைய கோபம் எங்கேருந்து யார்கிட்ட மூலம் வெளிப்படுத்துறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, எல்லாமே ரெண்டு ரெண்டு பக்கமாக மைண்டுகள் இப்போ போடி காலகட்டமாக அந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய சொல், அதாவது உங்களுடைய நீங்கள் எந்த விஷயம் இருக்கீங்களோ அதில் ஆயத்தமாக தைரியமாக இருங்க. அதுவே உங்களுக்கு நன்மையாக அடைய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. படிப்பில் அக்கறை அதிகம் தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் வேலையில் பார்க்கும்போது டென்ஷன், வீண் டென்ஷன்கள்லாம் வரக்கூடியது. பக்கத்தில் இருக்கக்கூடிய பேச்சு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்காமல் போகிறது, இந்த மாதிரிலாம் பார்க்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக வரங்கள் தேடக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஏழரை சனியினுடைய வலம் வருகிறார்கள். வாதச்சனியாக வலம் வரும் புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் என்னை எப்படி நடந்து தீரும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அடுத்தது நீங்கள் புத்திரபாய் காத்து காலகட்டம் குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. என்ன நேர்களே, இப்போ பார்க்கும்போது நம்ம கும்பராசிக்காரர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரம் பலனை தெரிஞ்சு விட்டோம். பரிகாரத்தை பொறுத்தவரை பெருமாளை தரிசித்து வணங்கி வர எதிர்பார்த்த காரிய அனுகூலம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் சீர்படுங்க. அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடியது ஜூலை மாதம் 22, 23, 24 தேதிகளிலும், அதிர்ஷ்ட கிழமைகள் என்று சொல்லக்கூடியது செவ்வாய் வியாழ கிழமைகளும், சந்திராஷ்டமம் நடக்கக்கூடிய மாதம் தினங்கள் என்பது ஜூலை மாதம் 29, 30, 31 சந்திராஷ்டமம் இருப்பதால் கூடுதல் கவனம் தேவைங்க. எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்வதன் மூலம் நன்மைகள் பிறக்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு விளங்குறதுங்க. என நேர்களை கும்பராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் வீடியோ பொறுமையாக ரொம்ப கேட்டது ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவு சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கங்க.